நிறைய பேர் கார் டிரைவ் பண்ணும்போது காலில் வந்து செருப்போ இல்லை ஷூவோ போட்டு ஓட்ட மாட்டாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிருந்ததுக்கு ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, தொழில் பக்தி. அந்த தொழில் பக்தின்றதுனால நம்ம வாகனம் ஓட்டும் போது அதை செப்பல் போடாமல் இருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது ஒரு காரணமாக இருக்கலாம். அதை வந்து அவாய்ட் பண்ண முடியாது. ஏன்னா நம்மளுக்கு வந்து எந்த ஒரு வாகனத்தில் வந்து நம்ம பயணிக்கிறோமோ அந்த வாகனம் வந்து நம்மளுக்கு வந்து கடவுள் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சின்ன வயசுலேருந்தே தெரிஞ்சுக்கிட்ட விஷயம்தான். ஆனாலும் நம்ம டூ வீலர் ஓட்டும் போது செப்பல் போடாமல் வண்டி ஓட்டுறது கிடையாது. சிம்பிளான ஆன்சர் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கார் ஓட்டும் போதும் பஸ் ஓட்டும் போதும் கூட செப்பலை கழட்டி போட்டு ஓட்டலாம். பட் டூ வீலர் ஓட்டும் போது அந்த வேலையை நம்ம பார்க்க முடியாது. அதுக்கு என்ன காரணம், ரோட் கண்டிஷன், காலை எங்கே வேணாலும் ஊண்ட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அந்த இடத்துல சகதி இருக்கலாம், இல்லை தவறான செயல்கள் இருக்கலாம். ஸோ அதெல்லாம் தாண்டி போனால் நம்ம செப்பல் கண்டிப்பாக அணிஞ்சே ஆகணும். இது ஒன்று. கடவுள் பக்தி அப்படின்றத நம்ம எல்லா இடத்துலையும் காட்ட முடியாதுல்ல. ஒரு சில விஷயங்கள்ல வந்து கடவுள் பக்தியை நம்ம ஓரங்கட்டி தான் வச்சாகணும். ஏன்னா கடவுள் பக்தி அப்படின்றத ஒரு வாகனம் ஓட்டும் போது நான் காலில் வந்து செப்பல் போடாமல் ஓட்டுறதுனால எனக்கு அது கடவுள் பக்தியா தெரியுது அப்படின்னா, கோயிலில் இருக்க கடவுளை வந்து நம்ம கடவுளை நினைக்கலன்ற அர்த்தமாகி போயிடும். ஸோ கடவுள் எல்லா இடத்துலையும் இருக்காரு. நம்ம காலனியை போட்டு தான் வாகனம் ஓட்டணும், காலனியை போடாம தான் வாகனம் ஓட்டணுன்ற எந்த ரூல்ஸும் கிடையாது. நம்மளுக்கு என்ன அந்த நேரத்தில் தோணுதோ அதுதான் உண்மையான இது. என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ வாகனம் பழகும்போது வாகனத்தை வந்து பகல பழகும்போது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டூ வீலர் ஓட்டும் போது வாகனத்தில் செருப்பு போட்டு பழகிடுவாங்க. அதனால ஈஸியாக அவங்களுக்கு செப்பல் ஷூவை போட்டு ஓட்டிடுவாங்க. ஆனால் கார் பஸ் பழகுறவங்களுக்கு வந்து மேக்ஸிமம் கார் ஃபர்ஸ்ட் டிரைவிங் பழகுறவங்களுக்கு செப்பல் போட்டு பழக வராது. அதுக்கு என்ன காரணம்னா, எது பிரேக் எது ஆக்சிலேட்டர் கன்ஃபியூஷன்ல இடம் மாற்றி மிதிப்பாங்க. ரெண்டாவது செப்பல் போட்டிருந்தாங்கன்னா அதனுடைய உணர்ச்சி நம்மளுக்கு கிடைக்காம இருக்கும். பெடலோட உணர்ச்சி வந்து நம்மளுக்கு கை காலில் வந்து உணர்வு கிடைக்காம இருக்கும். அந்த ஒரு காரணத்துக்காண்டி ஆரம்பத்தில் பழகும்போது செப்பல் போடாமல் பழகுவாங்க நிறைய பேர். பட் செப்பல் போட்டு ஷூ போட்டு பழகுனவங்களுக்கு கார் வந்து செப்பல் போடாமையோ ஷூ போடாமையோ ஓட்ட வரவே வராது. நான் ஃபர்ஸ்ட் டிரைவிங் பழகுனதுல இருந்து இப்போ வரைக்கும் ஷூ போட்டால் தான் என்னால் வண்டி டிரைவ் பண்ண முடியும், செப்பல் போட்டால் ஓட்ட முடியாது. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் ஃபர்ஸ்ட் ட்ரைனிங் போகும்போதே ஷூ போட்டு பழகிட்டேன். எனக்கு சின்ன வயசுல ஷூ தான், காலில் வெறுங்காலில் செப்பல் போட்டு நடக்க கூட எனக்கு சரியாக வராது. ஷூ போட்டு பழகுனதுனால ஷூ இருந்தால் தான் என்னால் பிரேக் ஆக்சிலேட்டரை ஈஸியாக வந்து மென்ஷன் பண்ணி ஓட்ட முடியும். ஏன்னா நான் என்னுடைய பிரேக் அட்ஜஸ்ட்மெண்ட்டு பின்னாடி எல்லாத்தையுமே நான் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சிருப்பேன். அந்த லெவலுக்கு வந்து எனக்கு ஷூவோட ஹைட் வந்து கிட்டத்தட்ட இந்த திங்ஸ் வரும், ஒரு ஒரு இன்ச்சு உயரம் வரும், கரெக்டாக இருக்கும். இப்போ இன்னொரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். வெளிநாடுகளில் வந்து கிட்டத்தட்ட எல்லாத்தையுமே கார் இருக்கும். நூறு பர்சன்டேஜ் வந்து கார் இல்லாத ஆட்களே கிடையாது. அங்கே வந்து எல்லாருமே செப்பல் போடுறாங்களோ இல்லையோ ஷூ கண்டிப்பாக போட்டிருப்பாங்க. அந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி ஷூ போட்டுட்டு தான் வண்டி ஓட்டுவாங்க. ஸோ அவங்க வந்து கடவுள் இல்லைன்னு சொல்கிறாங்கன்ற அர்த்தம்லாம் கிடையாது. இங்கே கடவுள் இருக்காரு இல்லை அப்படின்றது வேற. நம்ம வாகனம் ஓட்டும் போது நம்மளுக்கு எது கம்ஃபர்டபுளோ அந்த கம்ஃபர்டபுளுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வாழ்க்கையை நம்ம தொடர்ந்து ஓட்டிக்கிட்டே இருக்கோம் அந்த வாகனத்தை.
நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவர் செப்பலை கழட்டி போட்டு வண்டி ஓட்டுறாரு, ஸோ ஒரு கடவுள் பக்தியாக நம்மளும் செப்பலை கழட்டி போட்டு ஓடணும்னு சொல்லிட்டு கழட்டி போட்டு ட்ரை பண்ணுவாங்க. அது என்ன ஆகும்னா ஒரு தவறான முடிவில் போய் சேர்ந்துடும். ஒரு ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு கூட நிறையா இருக்கும். என்ன காரணம்? அதாவது இவர் வந்து செப்பல் போட்டோ இல்லை ஷூ போட்டோ வண்டி ஓட்டிகிட்டே இருந்து என்னைக்காவது ஒரு நாள் அதை கழட்டி போட்டு வண்டி ஆக்சிடென்ட் பிரேக் மிதிக்கும் போது அதனுடைய லெவலை இவரால் கன்ஃபார்மாக கண்டி ஒரு கணிப்பே கணிக்க முடியாது. ஒரு இன்ச்சு மிதிக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய செருப்பு வந்து ஒரு ஒரு இன்ச்சு உயரம் இருக்குது அப்படின்னா இப்போ அவர் வந்து அரை இன்ச்சு மிதிச்சாலே போதுன்ற சூழ்நிலையில பிரேக் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. இவர் அந்த செப்பல் இல்லாத பத்தமா ஓவர் அதிகமாக மிதிக்கும் போது வண்டி வந்து சடனாக பிரேக் அடிச்சு நின்ற மாதிரி பின்னாடி வந்து மோதுவாங்க, இல்லாட்டி இவர் போய் முன்னாடி விட்டுருவாரு, ஆக்சிடென்ட் ஓவர் மிதிச்சிருவாங்க. ஸோ உங்களுடைய கம்ஃபர்டபுள் எதுவோ அதை மட்டுமே நீங்கள் கன்ஃபியூ அதையே மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. தயவு செய்து கடவுள் பக்தி, நம்ம வாகனம் ஓட்டும் போது அதை கடவுளை நினச்சிக்கிட்டு ஓட்டுறோம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல வாகனத்தை வந்து உங்களுடைய கம்ஃபர்டபுள் இல்லாமல் நீங்கள் ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா அது தவறான செயலில் முடியும். வாகனத்தை பற்றி இன்னொரு விஷயமும் நான் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச எட்டின அறிவுக்கு நான் சொல்கிறேன். ஆனால் இது வந்து நிறைய இடத்துல செய்கிற தவறு ஒன்று. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா காரில் போகும்போது சவுண்டை ஃபுல்லாக வச்சு பாட்டு ஓட்டிட்டு போவாங்க. அது ஒரு தவறான செயல். ஏன்னா பக்கத்தில் வர வாகனங்கள், பின்னாடி வர வாகனங்கள் நம்மக்கிட்ட ஏதாவது சொல்ல வந்தாலோ, சப்போஸ் ஒரு டோர் திறந்துருக்குன்னு அவங்க இன்ஃபார்ம் பண்ண வந்தால் கூட நம்மளால கண்டுக்க முடியாது, ஏன்னா ஆடியோ சவுண்ட்னால. இன்னொன்று வேகம். வேகத்தை எப்பயுமே நிதானமான வேகத்துல தான் ஓட்டணும். நம்ம கிட்ட தான் ஆக்சிடென்ட் இருக்குன்னு சொல்லி மிதிச்சுக்கிட்டே போகக்கூடாது, அதுவும் தவறான செயல். மூன்றாவது, கார் ஓட்டுறவங்க கவன கொஞ்சம் கவனிப்பாக கேளுங்க. ஏன்னா கார் ஓட்டுறவங்க நிறைய பேர் பண்ற தப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பேக் சைடில் இருக்க மிரரிங் காண்டி நம்ம ஃப்ரண்ட் மிரர்ல பார்த்தீங்கன்னா ஒரு மிரர் இருக்கும். இந்த மிரர் எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா நம்மளுக்கு வந்து இது மூன்றாவது கண். நம்மளுடைய லெஃப்ட் சைடு ஒரு மிரர் இருக்கும், ரைட் சைடு ஒரு மிரர் இருக்கும். ரெண்டு பக்கம் வர வாகனங்களை பார்க்கறதுக்கு. முன்னாடி போற வாகனங்களை நம்ம நேரடியாக பார்த்துக்கலாம். அதே மாதிரி பின்னாடி வர வாகனங்களை பார்க்கறதுக்கு இங்க ஒரு மிரர் வச்சிருப்பாங்க, அந்த டிரைவர் சீட் மிரர். அந்த டிரைவர் சீட் மிரர் எங்க வச்சிருப்பாங்கன்னா சென்டர்ல இருக்கும். பின்னாடி வர வாகனங்கள் நம்ம அதில் தான் பார்த்துட்டு இருப்போம். ஆனா அதுல நிறைய அதிமேதாவிகள் என்ன பண்ணியிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, அழகுக்குன்னு சொல்லிட்டு பின்பகுதியில ஒரு ஸ்லைடு போட்டு அது மேல பொம்மை, தலகாணி, இந்த லவ்ன்ற வேர்டு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வச்சிருப்பாங்க. இது என்ன ஆகும் தெரியுமா உங்களுக்கு? வாகனங்கள் பின்னாடி வரும்போது அவங்க கொடுக்குற பிளாஷ் லைட்டோ இல்லை ஒரு எமர்ஜென்சி எச்சரிக்கையோ டிரைவருக்கு க தெரியாது. தயவு செய்து நீங்க வாகனங்கள் வச்சிருந்தீங்கன்னா பேக் சீட்ல அந்த பின்பகுதியை மறைக்கிற மாதிரி ஏதாவது பொம்மைகளோ இல்லை அட்ராக்ஷன் ஆகக்கூடிய விஷயங்களோ வச்சிருந்தீங்கன்னா எடுத்துருங்க. இது தெரியாதுன்றதை விட இந்த அட்ராக்ஷன்னால என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய பேர் பின்னாடி விட்டு வருவாங்க, இது அழகா இருக்கேன்னு சொல்லி பார்த்துட்டே வந்து ஆக்சிடென்ட் ஆகிற விஷயங்களும் இருக்கு. வாகனத்தை எப்படி பார்க்கணுமோ அப்படிதான் நம்ம வாகனத்தை பார்க்கணும். அழகு பொருளை வச்சுக்கிட்டு பின்னாடி இருக்க பொருளை ஃபுல்லாக மறைச்சிக்கிட்டு, இது ஒரு வகை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோயில்களுக்கு போகிற வாகனங்கள்ல கண்ணாடியில பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் பேஜ்ல இந்த ஓம், அது போக சிவன் இதெல்லாம் வரைவாங்க.
அதுல வந்து ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சிம்பிளா வரைஞ்சிருப்பாங்க, அது கூட ஒரு அளவுக்கு ஏத்துக்கலாம்னு வச்சுக்கோங்க. சந்தனத்தை ஃபுல்லா தெளிச்சு விட்டு உள்ள இருக்க டிரைவருக்கு டிரைவர் மூஞ்சி மட்டும் தான் வெளில தெரியும், உள்ள இருக்க யாருக்குமே வந்து வெளில இருக்க ரோட் வியூவே தெரியாத அளவுக்கு மொத்தமா சந்தனத்தை போட்டு அடைச்சு வச்சிருப்பாங்க. சைடு கண்ணாடி பின்னாடி பின்னாடி இருக்க கண்ணாடி எல்லாத்துலயும் பக்தியை வந்து அதுல காட்டுவாங்க. அந்த தவறை எப்பயுமே செய்யாதீங்க. ஏன்னா எமர்ஜென்சிக்கு நம்ம வெளிப்பகுதியில என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம எட்டி பார்க்கறதுக்கோ இல்லை பக்கத்துல வரும்போது தெரியறதுக்கோ வியூ வந்து ஒரு வாகனம் தயாரிக்கும் போது எந்த அளவுக்கு வியூ வேணுன்றதை கணிச்சுதான் அந்த வியூ கொடுத்துருப்பான். நம்ம அதுல வந்து பாதியை ஒதுக்கிட்டு எனக்கு இவ்வளவுதான் இருந்தா போதும் நம்ம வாகனம் ஓட்ட முடியாது, அதுவும் விபத்துல தான் முடியும். அதுக்கு அடுத்து ஃப்ரண்ட் பேஜ் டிரைவர் சீட்டுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா நிறைய வண்டிகள்ல அப்படியே அலங்காரமா பொம்மை, இந்த கொடிமுந்திரி பழமாட்டம் இருக்குது, பொம்மைகள், அது போக பார்த்தீங்கன்னா தோரணங்கள்னு நிறைய கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ள டிரைவர் மட்டும்தான் உட்காந்துருப்பாரு, வேற எதுவுமே தெரியாது நம்மளுக்கு. அந்த மாதிரி வாகனங்கள்லாம் வந்து எப்பனாலும் விபத்துல மாட்டுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்கும். ஏன்னா டிரைவர் சீட் ரைட் சைடில் இருக்குது அப்படின்னா லெஃப்ட் சைடு வியூ லாஸ்ட் வரைக்கும் இருக்கிறத இங்கேருந்து கணிக்கணும், பார்க்கணும். அதுக்காக தான் அந்த கண்ணாடி அளவு அளவு பின்பகுதியில் பார்க்கறதுக்கு தான் அந்த முன்னாடி இருக்க மிரரு, அதையும் மறைச்சு வச்சுக்கிறது, முன்னாடியும் தோரணம் கட்டிக்கிறது. இந்த மாதிரியான வாகனங்கள் வந்து விபத்தில் நடக்கிறதுக்கு நிறைய வாகன வாய்ப்பு இருக்கு. நீங்கள் இந்த டூர் போகிறது, அது போக வேற சுற்றுலா போகிறதுக்காக புக் பண்ணுற வாகனங்கள்ல இந்த மாதிரி இருந்ததுன்னா தயவுசெய்து அந்த மாதிரி வாகனங்களை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. இப்போ கேரளா சைட்லாம் போனீங்கன்னா வாகனத்தில் எக்ஸ்ட்ரா லைட்ஸ் இருந்தால் கூட கழட்டிடுவாங்க. ஐயப்பன் கோயிலுக்குலாம் போகிறாங்க பார்த்தீங்களா, எக்ஸ்ட்ரா லைட்ஸ் எக்ஸ்ட்ரா ஸ்டிக்கர்ஸ் இருந்துச்சுன்னா எடுத்துருவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா மற்ற வாகனங்களை வந்து தொந்தரவு செய்யக்கூடாது, ஒரிஜினாலிட்டியாக இருந்தால் தான் அங்கே அலௌடு அப்படின்ற ஒரு ரூல்ஸ் இருக்குது. இப்போ அதே வந்து இங்கே தமிழ்நாட்டில் நான் ஃபாலோ பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நான் நிறைய வாகனங்கள் பார்த்தீங்கன்னா உள்ள என்ன இருக்குன்னே தெரியாத அளவுக்கு மொத்தமாக ஸ்டிக்கரை போட்டு அடித்து மறைச்சு, அதே மாதிரி தான் இப்போ கவர்மெண்ட் பஸ்ஸும் பஸ்ஸெல்லாம் ஜன்னல் ஜன்னல் எதுவுமே கிடையாது, எல்லாத்தையும் மொத்தமாக ஸ்டிக்கர் போட்டு மூடிட்டாங்க. அன்னைக்கு ஒரு ட்ராக் ரெண்டு இருக்கேன், ரயில் போய்கிட்டு இருக்கு, என்னடான்னு பார்க்குறேன் நெய் விளம்பரம் ஃபுல்லாக நெய் விளம்பரமும் புடவை விளம்பரமும் போட்டு வச்சிருக்காங்க. ஒரு காலத்துல பஸ்ஸில் சின்ன தம்மா துண்டு ஸ்டிக்கர் ஓட்டினா விளம்பரம் செய்தால் ஐநூறு ரூபாய் அவரவர்னு போட்ட காலம் போய் இன்னைக்கு கவர்மெண்டே விளம்பரத்தை வாங்கி பஸ்ஸு ஃபுல்லாக ஓட்டிக்கிட்டு தெரியுது. கண்ணாடியும் தெரியல, மூஞ்சி எது மோப்பு எதுன்னு தெரியல. தயவுசெய்து சொந்தமாக கார் வச்சிருந்தீங்கனாலும் சரி, பஸ் வச்சிருந்தீங்கனாலும் சரி, வேற எந்த வாகனங்கள் இருந்தாலும் சரி, ஷூ போட்டு ஓட்டுறீங்க, ஷூ போட்டு ஓடாம போடாம ஓட்டுறீங்க, செப்பல் போடுறீங்க போடலை, அது உங்களுடைய கம்ஃபர்டபுள். கடவுளின் பெயரை சொல்லி எதுவும் செய்யாதீங்க. அதுக்கடுத்து கடவுள்ன்ற நம்பிக்கையை வச்சுக்கிட்டு கண்ணாடியில் டிசைன் பண்ணுறது, உள்ளே இருக்க பொம்மைகளை தொங்க விடுறது, சாமி படத்தை தொங்க விடுறது, சாமி படத்தை மொத்தமாக மறைச்சு வச்சுக்கிறது, அந்த மாதிரி தவறு செய்யாதீங்க. பின்னாடி இருக்க டேஷ்போர்டில் வந்து, அதாவது பேக் சைடில் இருக்க ஓப்பனருக்கு முன்னாடி இருக்க டேஷ்போர்டில் வெறும் பொம்மையெல்லாம் அடுக்கி வச்சு அழகுபடுத்துறேன்னு சொல்லி பின்னாடி வர வாகனங்களை குழப்பாதீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் செய்யாதீங்க. வாகனம் ஓட்டும் போது உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை மட்டும் செய்யுங்க. அடுத்தவங்க செஞ்சுருக்காங்க, அடுத்தவங்க செப்பலை கழட்டி போட்டு ஓட்டுறாங்க, நம்ம கழட்டி போட்டு ஓட்டுவோம்லாம் ஓட்டாதீங்க. உங்களுக்கு கம்ஃபர்டபுள் எதுவோ அதை மட்டும் செய்யுங்க. வேற ஏதேனும் நான் பேசுனது தவறாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க.